வருவார் பேச சொல்லுங்க. இப்ப வாயே திறக்க மாட்டார், வெளியே வரல பாருங்க. இவருக்காக அதிமுகவும் பிஜேபி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேசுறதுக்கு காரணம் இவரை எப்படியாவது நம்ம கொண்டு வந்துடலாம். நீங்க அறிவிச்சா மட்டுமே தான் முழுசா கொண்டு வந்தா அர்த்தம். இப்ப என்ன சூழ்நிலை ஆகலாம். நான் தேர்தலே நிக்கலாம் கூட சொல்லலாம்.
அதுவும் சரிதான்.
எனக்கு இதே வேண்டாம், தேர்தலே வேண்டாம், நான் வந்து எப்பவுமே நடிக்க போறேன்னு கூட சொல்லலாம். இவர் மனநிலை வந்து தாங்குற மனநிலை இல்ல.
தாங்க மாட்டாரு.
ஏன்னா பெரிய அடி சின்ன அடி கிடையாது.
சரி.
எப்பா இது வேண்டாம்ப்பா, நம்ம நிம்மதியா இருந்தோம், நிம்மதியா போயிட்டு இனிமே நடிக்க போயிடலாம் என்ற ஒரு மனநிலைக்கு வந்தாலும் வரலாம்.
சரிங்களா?
இருக்கு.
ம்.
அவங்க தானே இப்ப எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க.
ம். ம்.
அவர் இதை மீறி போனா இவரு ஜெயிலுக்கு போற மாதிரி இருக்கும்.
ம்.
இதே ரஜித்குமார் பாருங்க, கண்டிப்பா ஒரு ரசிகர் வந்து தப்பான வழி போயிட்டானா கூப்பிட்டு கண்டிச்சு இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி செய்யக்கூடாது, கறிக்க விடுறாரு, பேசுறாரு, சொல்றாருல்ல.
ம்.
இவர் என்னைக்காவது சொல்லியிருக்காரா?
இல்ல.
மற்ற தலைவர்லாம் பாத்தீங்கன்னா கூப்பிட்டு மாநில தலைவர்கிட்ட தெளிவா பேசிடுவாங்க.
ம்.
இவ்வளவு கூட்டம் வரும், நீ ஏன் கூட நிக்க கூடாது, மக்களை ஆர்கனைசிங் பண்ணீங்க, ஒவ்வொரு ஒன்றிய செயலர் கூப்பிட்டு பேசுங்க, எத்தனை ஒன்றியம் வருது தனித்தனியா பிரிச்சு எந்தவித அசம்பாவிதமும் இல்லாம இவங்க இந்த ஏரியாவில இருந்து வரணும்.
ம்.
யாரு இப்ப வந்து ஒரு 4 பக்கம் ரோடு இருக்குன்னா இந்த பகுதியில உள்ள ஆட்கள் இந்த பக்கம் உள்ள ஒன்றியெல்லாம் இந்த பக்கத்துல வரணும், இந்த பக்கத்துல வந்து அந்த பிரிச்சு பிளானிங் போட்டு கரெக்டா கொடுப்பாங்க எப்போதும்.
ம். ம். பிளானிங். ம்.
அதை வந்து செய்ய தவறிட்டாங்க. அதனாலதான் ஒரு எல்லாருமே விஜய் ஒரு ஸ்டார், அந்த ஸ்டார் வாரான்னு பாக்குறப்போ கட்சிக்காரன் ரசிகரை தாண்டி பொதுமக்களுமே பாத்தீங்கன்னா வந்துட்டாங்க.
சரி.
இதுதான் இதுல பிரச்சனையே, சரிங்களா? அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரா அங்க யாருமே பார்க்கல, ஒரு ஸ்டாரா பார்த்தாங்க, நடிகரா பார்த்தாங்க.
பார்க்கல.
அதனாலதான் இந்த பிரச்சனைகள் அத்தனையும்.
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியான ஒரு வீடியோ வைகோ அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அவர் தொண்டர் ஒரு பிரச்சார கூட்டம் இருக்குது. தொண்டர்கள் இதுக்கும் அதுக்கும் ஏறுறாங்க, மேடை மேல ஏறுறாங்க. ஏய் கீழே இறங்கு வந்தேன்னு வச்சுக்கோ அப்படியே பேசுறாரு.
ஆமா ஆமா
பலார் நடிப்பேன். ஏன்னா வந்து என் அடியில ஒண்ணு உனக்கு ஆயிட போறது இல்ல. ஆனா நீ எங்கேயோ நெறிஞ்சு நெறிஞ்சு விழுந்து உன் உயிரிழப்பாச்சுன்னா உன் குடும்பத்துக்கு யார் பாதிப்பு?
ஆமா
நான் பத்திரமா இருந்துக்குவேன், உனக்கு யாரு, உன் குடும்பத்துக்கு யார் பாதிப்பு?
ஆமா.
பிராங்கா அப்படியே ஸ்டேஜ்ல பேசுறாரு.
இந்த விஷயம் எப்படி அவங்க எல்லாம் பேசுறாங்கன்னா அடிப்படையிலேயே பாத்தீங்கன்னா கீழ் மட்டத்துல வந்தவங்க தான் இந்த மாதிரிலாம் பேச முடியும், இந்த மாதிரிலாம் புரிதல் இருக்கும். புரியுதுங்களா?
இதே வந்து விஜயோட அந்த ஒரு கூட்டத்துல புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு, இறங்கு மேல ஏறாத, ஒரு வாலி பையன் மேல நிக்கிறான் ஒரு மின்கம்பத்துல, இறங்கு மேல ஏறாதுன்னா கேட்க மாட்டேன். நாங்க வந்து செய்கை மூலமா நான் எங்க அண்ணனை பார்த்தே தீரணும், இறங்க மாட்டேன். இவரோட தொண்டர்கள் சொன்ன உடனே கேக்குறாங்க, ஏன் உன்னோட தொண்டர்கள் சொன்ன உடனே உன் பேச்சு கேட்க?
இவங்க தொண்டர் கிடையாது. நீங்க தொண்டர் நினைச்சுன்னா அதான தப்பு. இவங்க தொண்டர்கள் ரசிகர் தானே. இவங்க தொண்டர் வேற, ரசிகர் வேற. தொண்டர் வந்து பாத்தீங்கன்னா கொள்கை அடிப்படையில் நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க தெளிவா தொண்டருக்கும் ரசிகருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
சரி சரி. ஒரு ரசிகன் தலைவன் பேச்சை கேட்கணுமா இல்லையா? கடந்த நாட்கள்ல
அது நான் மீண்டும் அதான சொல்றேன், இவங்க தொண்டர் கிடையாது, ரசிகர்.
அதுதான் ஒரு ரசிகர் கடந்த நாட்கள் அஜித்குமார் இந்த கார் ரேஸ்க்கு ஸ்பெயின்ல இருக்கிறாரு.
சரிங்களா?
இவர் போன உடனே எல்லாரும் ஆரவாரம் பண்ணிருக்கேன், எல்லாருக்கும் கையசைச்சிருக்கிறாங்க, உடனே விசில் அடிச்சிருக்காங்க. ஒண்ணுமே பண்ணல அவரு, நோ இப்படின்னு காட்டுறாங்க. அவங்க அமைதியாயிட்டாங்க.
ஆமா ஆமா.
ஒரு நாயகனுடைய பதிலுக்கு செய்கைக்கு அவருடைய ரசிகர்கள் கட்டுப்பட்டாங்களே. நீ ஒரு கதாநாயகன், இன்னும் உன்னோட பேச்சு கட்டுப்படல ரசிகர்கள்.
அதுதான் ரசிகரே தான் கைக்குள்ளார வச்சுக்கலன்னு அர்த்தம். புரியுதுங்களா?
அப்புறம் எங்க இருந்துங்க நாட்டை வச்சுக்க போறாரு?
அவரு நான் தான் சொன்னேன், அதுக்கு லாய்க்கு இல்ல.
உம்
இப்ப நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இப்ப இல்ல அப்ப இருந்து அதை சொல்லிட்டு அதுக்கு லாய்க்கு இல்ல. கண்டிப்பா அவர் வந்து தனிச்சு அந்த வெற்றி வாய்ப்பு இல்லை. ஒரு உச்சத்துக்கு போனார்னா கண்டிப்பா கீழே இறங்கணும். அந்த அந்த நேரம் சரியில்லாம இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா மேடம், நான் என்னுடைய கணிப்புப்படி எவ்வளவு பெரிய மனிதனும் சரிங்க, எவ்வளவு பெரிய உச்சத்துக்கு போனாலும் சரி, ஒரு நாள் சல்லுன்னு கீழே இறங்கிடுவாங்க.
உம் உம் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொன்னாரு.
அதுதான் இப்ப விஜய்க்கு நடந்துகிட்டு இருக்கிறது.
இப்ப இவர் பிஜேபிக்கு பின்னாடி
இப்ப பேச சொல்லுங்களா பாப்போம். இல்ல இல்ல இருங்க ஒரே நிமிஷம். இப்ப பேச சொல்லுங்க. ஆட்சியிலும் அதிகாரம் பங்கு கொடுத்தா நான் வருவேன்னு பேச சொல்லுங்க. இப்ப வாயே திறக்க மாட்டார், வெளியே வரல பாருங்க. இவருக்காக அதிமுகவும் பிஜேபி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேசுறதுக்கு காரணம் இவரை எப்படியாவது நம்ம கொண்டு வந்துடலாம் என்ற ஒரு எண்ணத்துல பேசிட்டு இருக்காங்க.
இல்ல நான் கொண்டு வந்துட்டாங்களோ அப்படின்லாம் தோணுது. கொண்டு வந்துடலாமா அப்படின்றத விட கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியே தோணுது.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க. இன்னும் முழுசா அறிவிக்கல.
அறிவிக்கல.
நீங்க அறிவிச்சா மட்டுமே தான் முழுசா கொண்டு வந்தா அர்த்தம். இப்ப என்ன சூழ்நிலையும் ஆறலாம்.
உம்
நான் தேர்தலே நிக்கலாம் கூட சொல்லலாம்.
அதுவும் சரிதான்.
எனக்கு இதே வேண்டாம், தேர்தலே வேண்டாம், நான் வந்து எப்பவுமே நடிக்க போறேன்னு கூட சொல்லலாம்.
இல்ல அதையும் கூட சொல்லி இருந்துக்க மாதிரி ஒரு கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
சரிங்களா?
மக்களுடைய ஒத்துழைப்பு இல்ல அப்படின்னு தாங்க மாட்டாரு.
இவரு தாங்க மாட்டார். இப்ப இவர் மனநிலை வந்து தாங்குற மனநிலை இல்ல. ஏன்னா பெரிய அடி, சின்ன அடி கிடையாது.
சரி சரி.
எப்பா இது வேண்டாம்ப்பா, நம்ம நிம்மதியா இருந்தோம், நிம்மதியா போயிட்டு இனிமே நடிக்க போயிடலாம் என்ற ஒரு மனநிலைக்கு வந்தாலும் வரலாம்.
உம்
இல்ல எதுவுமே வேண்டாம், ஆரம்பிச்சுட்டு எல்லாம் செலவெல்லாம் பண்ணியிருக்கோம், அதனால வர பணத்தை வாங்கிக்கிட்டு யாருக்காவது ஒரு ஆதரவுன்ற மாதிரி போயிடும், நம்ம ஆளுங்களுக்கு 10 பேர் சீட்டை வாங்கி கொடுத்துட்டு போயிடலான்ற மாதிரி நினைக்கலாம்.
பிஜேபிக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இருக்கு. அவங்க தானே இப்ப எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க.
ம் ம்
அவங்க மீறி போனா இவரு ஜெயிலுக்கு போற மாதிரி இருக்கும்.
ம்
பண்ணுவாரா அவரு?
மாட்டாரு. அதனால அவங்களுடைய கண்ட்ரோல்ல போறதுக்கு வாய்ப்பு.
இப்ப என்னெல்லாம் போட்டீங்கன்னா எப்ப நீ கொண்டு போறலாம் கொண்டு போங்கன்னு சொல்லிடுவேன். ஜெயிலுக்கு தானே வேற என்ன கஞ்சி தானே கொடுப்பேன், கொடுங்க, என்ன வேணா பண்ண அனுபவிச்சிருக்கோம். அது வேற.
கண்டிப்பா.
நம்ம ஜெயிலுக்கு போகாத இல்ல, மக்கள் போராட்டத்தை நம்ம ஜெயிலுக்கு போனா அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை.
ரசிகர்களுக்கும் காட்டு மிராண்டிகளுக்கும் வித்தியாசம் இருக்கு. இவர் ரசிகர்கள் மாதிரியே இவரோட ரசிகர்கள் ட்ரீட் பண்ணாம காட்டு மிராண்டித்தனமா எல்லாம் பண்ணிக்கிட்டு
ஒரு தெளிவான ஒரு விஷயத்த பாருங்க. நம்ம எப்படி இருக்கோமோ அப்படிதான் நம்முடைய ஆமா ரசிகர்கள் இருப்பாங்க.
அவ்வளவுதான், முடிச்சிட்டீங்க நீங்க. ஒரே பதில முடிச்சிட்டீங்க.
ஆமா, நீங்க தலைவன் எப்படியோ அப்படி தொண்டனும் அவழிதான்.
தொண்டர்களும் அவழி. உம்
சரிங்களா? தலைவன் எப்படி ஒரு எதுவுமே கண்டுக்காம எனக்கு என்ன பண்ணா அவனும் அப்படிதான் இருப்பான்.
உம்
இதே ரஜித்குமார் பாருங்க, கண்டிப்பா ஒரு ரசிகர் வந்து தப்பான வழி போயிட்டானா கூப்பிட்டு கண்டிச்சு இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி செய்யக்கூடாது கறிக்க விடுறாரு, பேசுறாரு, சொல்றாருல்ல.
ஆமா. உம் இல்ல இல்ல.
இவர் என்னைக்காவது சொல்லியிருக்காரா ரசிகர்களுக்கு? இப்ப இல்ல, ரஜிகுமார் ஆரம்பத்துல இருந்தே சொல்றேன், ரசிகர்களுக்கு ஒன்னா குரல் கொடுக்குறாருல்ல, அதை இவர் ஏன் செய்யறது இல்ல?
உம் உம் தான் வாழ்ந்தா இருக்கட்டும்.
அத தான் பிள்ளைகளை கண்டிக்கிற மாதிரிதான் தன்னுடைய ரசிகர்களும் அவங்க கண்டிச்சு கரெக்டான வழியில பயன்படுத்தினா அவங்களும் கரெக்டா இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. உம் உம்
இந்த மாதிரி பண்ணா இந்த மாதிரிதான் ஆகும்.
RSS BJP எப்படியாவது ஏதாவது பண்ணணும் பண்ணணும்னு எதிர்பார்த்திருக்காங்க. இது ஒரு விஷயமா போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அவங்களுக்கு அருமையா அமைஞ்சிட்டு சொன்னேன்.
ஒரு தொக்கா கிடைச்சிருச்சு.
ஆமா, தொக்கா மாட்டிட்டாங்கன்ற மாதிரி தொக்கா அவர் வந்து பயன்படுத்திக்கிறாங்க இப்போ. அதான், வேற ஒண்ணும் இல்ல.
வட மாநிலத்தவர்களை வந்து இந்த தமிழகத்துக்குள்ள அனுப்பி இன்னும் ஏதாவது பண்ணலாமான்ற சூட்சமமும் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
யார் அனுப்பி?
இந்திக்காரங்களை தான்.
ஆமா, அதுதான் இன்னைக்கு தான் நடந்துகிட்டு இருக்கு.
இது நடந்துட்டு இருக்கு. சோ பல சூட்சமங்களும் இது ஒரு சூட்சமம்.
இப்ப உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுங்க. நம்ம சவுகார்பேட்டை என்ன தொகுதி வருது?
ஆமா.
ஆயிரம் விளக்கு தொகுதியா? என்ன தொகுதி வரும் இது? ஆமா, அந்த பக்கம் சவுகார்பேட்டை தொகுதியில அவங்க வட இந்தியர்கள் இல்லாம எந்த ஒரு வேட்பாளர், சேகர்பாபு தொகுதி, அவங்க தொகுதியில வட இந்தியர்கள் இல்லாம ஜெயிக்க முடியாது தெரியுங்களா?
ஓ.
இன்றைய சூழ்நிலை அந்த இடத்துல.
அந்த இடத்துல
இங்க கோயம்புத்தூர்ல வட இந்தியர் இல்லாம ஜெயிக்க முடியாது ஒரு வேட்பாளர், அவங்களுடைய ஆதரவு இல்லாம இன்றைய சூழ்நிலை.
இன்னைக்கு.
ஆமா, அப்போ கோயம்புத்தூர் மாவட்டத்துல ஒரு 6 தொகுதின்னு வச்சுங்க, 5-6 தொகுதி வச்சுங்க.
ம்.
இங்க ஒரு 5-6, இப்போ உள்ள சூழ்நிலை ஒரு 10 தொகுதி வட இந்தியர்கள் இல்லாம வெற்றி பெற முடியாது எந்த ஒரு வேட்பாளரும்.
ம்.
இன்னொரு 10 வருஷம் போனா இன்னொரு 10 தொகுதி அப்படியே ஆக்கிரமிச்சுக்க வேண்டியதுதான்.
ம்.
சரிங்களா? அந்த சூழ்நிலை உருவாயிட்டு
ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான யுத்தத்துல தமிழர்களை வந்து இப்படிப்பட்டவங்க எல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க.
கேடையாம பயன்படுத்திக்கிறாங்க.
இது தெரியாம இவங்களும் சிக்கிக்கிறாங்களே எலிவலையில.
எனக்கு தெரிஞ்சு மேடம், இப்போ ஆரியம் திராவிடம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இதுல வந்து பாத்தீங்கன்னா சிக்கிக்கிறதுன்றது பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசை வார்த்தைகள் சொல்லி இதை அப்படி அதை அப்படி, நம்ம ஆரியம் வந்தா திராவிடம் வென்றும், இவங்க திராவிடத்தை ஒழிக்கணும், இந்த மாதிரி மாறி மாறி பேசுறப்ப பாத்தீங்கன்னா மக்கள் ஒரு குழப்பத்திலேயே இருப்பாங்க.
சரி. ம். ம். சரி.
அது இயல்பாவே இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
அது தெளிவா நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இங்க அந்த பிரச்சனை இருக்காது. புரிதல் வேணும்.
ம்.
நான் என்ன சொன்னா, நானும் பல இன்டர்வியூல சொல்லிட்டு இருக்கேன், ஏன் பழைய ஆட்களுக்கே ஓட்டு போடுறீங்க?
சரி.
நம்ம போட்ட ஆட்கள் தான் வெற்றி பெறணும்னு ஏன் நினைக்கிறீங்க? யாருக்கோ ஒரு ஆளுக்கு நல்ல வேட்பாளர், உங்க தொகுதியில நிற்கக்கூடிய நல்ல வேட்பாளரை பார்த்து ஓட்டு போட்டா என்ன? தோத்தாதான் என்ன அவங்க? நம்ம ஓட்டு போட்டு தோத்தாதான் என்ன ஆயிட போகுது? வெற்றி பெறவன் அவனோட குடும்பம், அவனோட கட்சி, அந்த இது மேலும் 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 பணத்தை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவனை சார்ந்த ஆட்களே பணக்காரன் ஆகுறாங்க. ஒரு புது ஆட்களுக்கு போடுறப்ப வெற்றியை தொழில் வெற்றி பெற்றானா புது ஆட்கள் பணக்காரன் ஆயிட்டு போறான், சம்பாரிச்சுட்டு போறான். சரிதானே? யாரு வந்தாலும் எதுவும் பண்ண போறதில்ல, வேஸ்ட் எனக்கு தெரிஞ்சு. ஆக மொத்தத்துல என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா புது ஆட்கள் போட்டீங்கன்னா புது புது ஆட்கள் சம்பாரிச்சுட்டு போட்டோம், ஏன் பழைய ஆட்களே சம்பாரிச்சுட்டு இருக்கீங்க விடுறீங்க? இதுதான் என்னுடைய பதிலா இருக்கும்.
இல்ல, இவ்வளவு டெப்த் மக்கள் யோசிப்பாங்களா அப்படின்றது ஒரு இதுதானே. புது ஆட்களுக்கு எப்படி இடம் கொடுப்போம்னா, ஒண்ணுமே இல்ல, எம்ஜிஆர் அண்ட் வந்து கலைஞர் இவங்களதான் ரெட்டை இலையா உதயசூரியனான்றது கூட ஒரு சில இவங்க பேரை வச்சே வந்து
அதனாலதான் நாடு நாசமா போயிடுன்னு நானும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? அந்த முகத்தை முத நான் என்ன சொல்றேன், ஆரம்பத்துல என்ன சொல்றேன்னா, அந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி இந்த முகத்தை பார்க்காதீங்க.
சரி புது ஆள் வரோம் அவங்களுக்கும் இப்படி பண்ணி விட்டு
உங்க தொகுதியில இருக்க வேட்பாளர் என்ன, எப்படிப்பட்ட ஆளு, படிச்சவரா, அவரு மக்களுக்கு சேவை செய்வாரா, அவர் என்ன பண்ணுவாரோ அதை தேடல் விட்டுணும். அந்த தேடல்ல வந்து ஓட்டு போட்டா கண்டிப்பா நாடு வளர்ச்சி வேற மாதிரி இருக்கும். நம்ம எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆல்ரெடி பார்த்த முகத்தையே பார்த்து அவங்கதான் வேட்பாளர், அவங்களுக்காக ஓட்டு போட்டோம்னா நாடு நாசமா தான் போகும்.
<laughs> வடநாட்டுக்காரங்க கிட்ட தமிழ்நாடு அடிமையா ஆயிடுமோ இனி வரும் நாட்கள்ன்ற ஒரு பயம் இருக்குது.
ஆமா, உண்மை அதுதான். ஆயிடுமா இல்ல ஆயிட்டு.
ம்.
புரியுதுங்களா? நீங்க என்ன பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக ரெண்டு கட்சியுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆதரவு இல்லாம நடக்காது.
கண்டிப்பா.
சரிங்களா?
ம்.
அப்போ பிஜேபியோட ஆதரவு இல்லாம, மத்திய அரசின் ஆதரவு இல்லாம அவங்க கண்ட்ரோல் இல்லை, இவங்க கண்ட்ரோல்ல தான் அவங்க இருக்காங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா இருக்கிறப்பெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நேரடியா ஃபைட் பண்ணுவாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ இப்படிலாம் அப்படி கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் இவங்க கேட்டுட்டு ஓட்டிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி இருக்கு.
சரி, ஆனா இந்த வட இந்தியர்களுடைய தன்மை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா அமெரிக்காவில வந்து வெளியேற்றினாரு ட்ரம்ப் அவர்கள். எப்ப எந்த சூழ்நிலை அனுப்பினா சங்கிலியோட பிளைட்ல ஏத்தி அனுப்புனாங்கன்னு பாத்துக்கோங்க. அவங்கள அது தமிழர்கள் இல்லை அப்படின்றதுதான் இருக்கு. இப்ப வட இந்தியர்கள் பிற மாநிலங்கள் அவங்க பண்ண சேட்டையை தாண்டி பிற நாட்டிலையும் போய் பண்ணி அங்கிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் தானே, பேர்பட்டவர்கள் தானே இன்னைக்கு வந்து பிற மாநிலத்தை ஆளணும்னு நீங்க முயற்சி பண்றீங்க.
ம் ம் ஆமா ஆமா ஆமா. அதுக்கு என்ன பண்ணும், பிற மாநிலத்துல ஆளணும், பிற அந்த மாதிரி சூழ்நிலை வரப்ப பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடையாள அட்டை மாதிரி ஒரு அமெரிக்கால போயிட்டு எதுவுமே இல்லாம பயணிக்க நடந்து போக முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஒரு சிங்கப்பூர்ல நடக்க முடியாது. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலும் கிடையாது, இந்தியாவில இருக்க எல்லா மாநிலத்தும் தமிழன் போனா கூட உனக்கு ஒரு அடையாள அட்டை.
ம். எங்கனாலும். ம். ம். ம்.
நீங்க வந்து பிற மாநிலத்தவன்றது அவங்க ஒரு அடையாளப்படுத்தினா மட்டுமே தான் இங்க தவறுகள் வந்து திருத்த முடியும்.
இதெல்லாம் சாத்தியப்படும்ன்றீங்களா?
ஏன் சாத்தியப்படாது?
ம்.
இப்ப எப்படின்னா, நான் கூப்பிடுறேன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு இத்தனை பேரை கூப்பிட்டுருக்கேன் சொல்லி அவங்கள்ட்ட கவர்மெண்ட்ல இல்லையோ லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லயோ அந்த அடையாள அட்டை மாதிரி கொண்டு வந்து அதை வந்து அவங்களுக்கு கொடுத்து அந்த மாதிரி பண்ணோம்னா,
ம். ம். வட இந்தியர்கள் இன்னைக்கு பறந்து கிடக்குறாங்க. அவங்களுக்கு ஆதார் முதற்கொண்டு, வாக்காளர் அட்டை முதற்கொண்டு, ரேஷன் முதற்கொண்டு.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கட்டட வேலை கிடையாது, நகை வேலை கிடையாது, கடை கிடையாது, ஹோட்டல் கிடையாது.
ம்.
அதை தாண்டி விவசாய வேலை இருக்குல்ல, அங்க வந்து அவங்களோட ஆதிக்கம் இருக்கு.
ஆமா. ம்.
ஆண்கள் 10 பேர் வந்துடுறாங்க, கான்ட்ராக்டா எடுத்துறாங்க, நடவு நடுறாங்க, கலப்புறாங்க, எல்லா வேலையும் அவங்க பாக்குறாங்க.
நடவு நட களை புடுங்குறாங்க. ம்.
இப்போ விவசாயம்ன்றது சாதாரண வேலை கிடையாது, அது எவ்வளவு பெரிய கஷ்டம்.
ஆமா.
சோ இங்க அந்த வேலையும் கூட அவங்களுடைய ஆதிக்கத்துக்கு வந்துருச்சு. அவங்க இல்லாம தமிழ்நாடு இனிமே இயங்காது. அந்த சூழ்நிலை இப்ப போயிட்டு இருக்கு. வேற வழியும் கிடையாது.
நீங்க வேற இன்னும் எங்க மக்களை பயமுறுத்திட்டு இருக்கீங்க.
நம்ம ஆட்கள் எல்லாருமே இல்ல நம்ம ஆட்கள் எல்லாருமே காலையில 10 மணி ஆச்சா மதுபான கடையில சரக்கு போட்டோமா, நல்லா ஹாயா என்ஜாய் பண்ணோமா, எவன்கிட்டயோ ஏதோ புடுங்கினோமா, அடுத்த ரவுண்டு போட்டோமான்னு ஓடிக்கிட்டு இருக்கான் உழைப்பாளி எல்லாம்.
ம். ம்.
6 மணி ஆச்சா, 5 மணி ஆச்சா, எவனையோ ஒரு போட்டு மண்டையை போட்டு அவன்கிட்ட இருக்க காசை வாங்கி சரக்கை போட்டுடணும். உழைக்காம நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மனநிலைக்கு தமிழர்கள் இங்க உள்ள உழைப்பாளிகள்லாம் வந்துட்டாங்க. ஸோ வேற வழி கிடையாது, அவனை வச்சுதான் ஓட்டி ஆகணும். அவனை வச்சு ஓட்டினாதான் இங்க வேலை நடக்குன்ற சூழ்நிலை வந்துட்டு.
அப்போ தமிழர்களுடைய இந்த மதுன்ற ஒரு விஷயத்தை வந்து தமிழக அரசு பயன்படுத்திக்கிட்டு இப்ப இவங்களும் தானே வட இந்தியருக்கு வழிவிடுற மாதிரி இருக்குது. நீங்க எல்லாம் இப்படியே போங்க.
ஆமா, அவங்க வந்து சொல்லலையே தவிர அந்த மாதிரிதான் நடந்துகிட்டு இருக்கு. சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்லுவாங்க? சொல்ல மாட்டாங்க அது.
சரி.
ஏன்னா அரசுக்கு ஒரு வருமானம் வேணும், அதை அரசு நடத்தணும்.
ம்
அதனால என்ன பண்றாங்க, சரக்கு மதுபான கடைகள் ஓடணும். ஸோ அது ஓடினாதான் அரசு ஓடும். அந்த சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறம் இவங்க எல்லாம் அடிமை ஆயிட்டாங்க. அவன் எல்லாம் உள்ளார வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான்.
ம்
சரிங்களா? இங்க அந்த மதுபான கடைகள் இல்லைன்னா இவங்க சொல்ற கான்செப்ட் என்ன, மதுபான கடைகள் இல்லைன்னா கள்ளசாராயம் வந்துடும் சொல்றாங்க.
ம்
கள்ளசாராயம் வரட்டும், வர்றது தப்பு இல்லை. என்னன்னா கள்ளசாராயம் வந்துன்னா இங்க எத்தனை பேர் குடிச்சிருவான்? எல்லாரும் போய் குடிச்சிருவாங்க கள்ளசாராயத்தை. 10% பேர் குடிப்பானே வச்சுங்க.
சரி.
அதை ஒழிக்கிறது தானே காவல்துறை இருக்கு, அது ஒழிக்கிறது தானே அதுக்குன்னு டிபார்ட்மெண்டே தனியா இருக்கு. அதுக்கான துறை, அதுக்கான வேலைகள் அதை பார்க்கணும். கொரோனா நேரத்துல எப்படி சரக்கு இல்லாம மக்கள் ஓட்டினாங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்கும்.
ம்
சரி,
மகாகவி பாரதி நகர்ன்ற ஒரு இடம் இருக்குது, MKB நகர் சொல்லுவாங்க பாத்தீங்களா?
ஆமா இருக்கு, MKB நகர்.
அத வந்து அங்க இருக்கக்கூடிய வடமாநிலங்கள் கூடிய சீக்கிரத்துல பாருங்க, இந்த மகாகவி பாரதி நகர் மகாவீர் ஜெயின் காலனியை நாங்க மாத்திரமா இல்லையா பாருங்க சவால் விட்டு சொல்றாங்க தமிழர்கள் கிட்டயே. நீ வந்து உனக்கு எப்படி பேசுறதுக்கு உனக்கு இவ்வளவு, நீ உன் இடத்துல போயிட்டு இந்த நான் பேரை வைக்கிறேன், நான் பேரை மாத்தி வைக்கிறேன்ட்டு அங்க போய் உன்னுடைய சவடால காட்டல, இங்க வந்து எங்க கிட்டயே ம்
ஏன் இப்ப கடந்த வருடம் இதே வட இந்தியர்கள் வந்து காவல்துறையை தாக்குனாங்க தெரியுமா அந்த ஏரியாவில?
ஆமா ஆமா.
அப்போ அந்த அளவுக்கு அவனுக்கு தைரியம் கொடுக்கறது யாரு?
யாரு?
அவன் பின்புலத்துல யாரு இருக்கா?
அதுதான்.
சோ இந்த ஒரு கேள்வி இருக்குல்ல, இதுக்கு யாரு வந்து உரிமைகள் கொடுத்தா?
சரி.
காவல்துறையை அடிக்கிற அளவுக்கு. சோ இந்த மாதிரி இருக்கிறப்போ இவனுக்கு இந்த பேசுறதுக்கு இந்த உரிமையை யார் கொடுத்தா?
தமிழ்.
இவ்வளவு தைரியம் எப்படி வந்துச்சு? இவன் அன்னைக்கே காவல்துறை பாத்ரூம் வலிக்கு ஒரு அளவுக்கு பண்ணியிருந்தா இந்த வாய் திறந்திருப்பாங்களா? சட்டப்படி நடக்கும்னு சொல்லி சட்டப்படி எல்லாம் பேசி ஏதோ பண்ணி சுமாரா அனுப்பி விட்டாங்கன்னா வச்சுக்கோங்க சுமூகமா.
சரி.
அந்த மாதிரி தானே அன்னைக்கே பாத்ரூம் வழுக்கி விழுந்தால் இந்த பிரச்சனை இந்த வாய் திறந்திருப்பானா? இப்போ ஒண்ணு இல்ல, எவன் வாயை திறந்தானோ அவனை கூப்பிட்டு வச்சு பாத்ரூம்ல வலிக்கு விழுந்திருந்தானா இவன் அடுத்து பேசுவானா?
அவனெல்லாம் வழிக்கு
அதை ஏன்னா சொல்றேன் இருங்க ஒரு நிமிஷம்.
ஏன் தமிழக அரசு இதுக்கெல்லாம் மௌனமா இருக்கு?
இந்த பாத்ரூம்ல வலிக்கு விழுந்தது இருக்கிற அத்தனை வட இந்திய பயலுக்கும் அங்க வேலை பார்க்குற அத்தனை பேரும் தெரிஞ்சிடும், புரியுங்களா?
ஓ.
அவன் சொல்லுவானே, எப்ப நான் பாத்ரூம் வலிக்கு வந்துட்டேன், காவல்துறையில என்னை தூக்கி விட்டாங்க, அவங்க தான் ஆஸ்பத்திரி போயிட்டு மருத்துவமனை போயிட்டு என்னை வந்து கட்டுப்பட்டு விட்டாங்க, அதனால நான் இனிமே வாயை திறக்க மாட்டேமான்னு சொல்லுவான்ல. அப்ப இருக்கிறவங்களாம் எல்லாத்தையும் மூடிட்டு அமைதியா இருப்பான்ல. இதை செஞ்சிருக்கணுமா இல்லையா?
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.